ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருக்குங்களா? இது வந்து ஃப்ரெஷ்ஷாக மத்தியானம் பிடிச்சிட்டு வந்த மீன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான மீன் சரியா. இது வந்து நாளைக்கு தான் குழம்பு வைக்கணும். இது வந்து மற்றது வந்து இன்றைக்கு வந்து பகல் சாப்பாடு வந்து பாருங்கள். சிக்கன் குழம்பு எவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சுக்கிறோம் பாருங்கள். நல்ல அருமையான ஒரு சிக்கன் குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சாதம், கேரட் சம்பல். கேரட் சம்பலுக்கு வந்து தேங்காய், திருவின தேங்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், எலுமிச்சை பழம், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு உப்பு சோறு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும்னு சாப்பிட்றதுக்கு சரியாக. என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? மறக்காமல் மக்களை கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே சாதம் வச்சுருக்கேன், வெள்ளை சாதம். சரியா? இதுதான் எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Tata bye. Chicken sixty five பார்க்கும்போதே வாயூறுது.